விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஓமானினுடைய வெளிவிவகார அமைச்சர் Sayyid Badr bin Hamad bin Hamood Al Busaidi அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு விசேட தகவலோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அவர் தெரிவித்திருக்கிறார், இஸ்ரேல் தான் உண்மையான தொந்தரவாளராக இருக்கிறது. ஈரான், ஈராக், ஏமன் ஆகியவற்றை இணைத்து கொண்டு குறிப்பாக GCC அமைப்பில் அவர்களை உள்வாங்க வேண்டும், இணைத்துக் கொண்டு ஒன்றிணைந்த பாதுகாப்பு முறையை இஸ்ரேலுக்கு எதிராக உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, GCC அதாவது இதனை கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் என்று ஆங்கிலத்தில் வழங்குவார்கள். அதாவது the Cooperation Council for the Arab States of the Gulf என்று அதனை விரிவாக ஆங்கிலத்தில் சொல்வார்கள். குறிப்பாக வளைகுடா பிராந்தியத்திற்கான ஒருங்கிணைக்கப்பட்ட கவுன்சில் என்று சொல்வார்கள், அல்லது ஒழுங்கமைக்கும் கவுன்சில் என்று கூட அதனை கருதலாம். இதிலே அரசியல் மற்றும் பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு, கூட்டுறவு மற்றும் இன்னும் பல விடயங்கள் தொடர்பாக Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவற்றை இணைத்து ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. 1981 அபுதாபியில் இது அமைக்கப்பட்டது. நம்முடைய தலைநகரம் சவுதி அரேபியாவிலே இருக்கிறது. மிக முக்கியமாக இதில் ஒரு விடயத்தை நாங்கள் பார்த்தாக வேண்டும். மயாமி பஹ்ரைனிலே இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு உச்சி மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதுதான் ஒமானினுடைய வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், ஈரானை தனிமைப்படுத்திவிடக்கூடாது. ஏனென்றால் ஈரானையும் இஸ்ரேலையும் வைத்து பார்த்தால் இஸ்ரேல் என்னுடைய நடவடிக்கைகளுக்கு பக்கச்சார்பாக நடந்து கொள்ளும் பட்சத்திலே அது ஈரானினுடைய விலகலை சித்தரிக்கும். அது பிராந்தியத்திலே எண்ணெய் விலை அதிகரிப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். இது தேவையற்ற ஒன்று. எனவே இஸ்ரேல் தான் தேவையற்ற பிரச்சனைகளை தொடர்ந்து பிராந்தியத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனால் உடனடியாக எங்களுடைய அமைப்புக்குள்ளே ஈரானையும் ஈராக்கையும் ஏமனையும் உள்வாங்க வேண்டும். ஈரான், ஈராக், ஏமன் இப்போது இருக்கக்கூடிய 7 நாடுகளுக்கு மேலாக அந்த ஈரான், ஈராக், யெமன் என்ற நாடுகள் உள்வாங்க வேண்டும். ஈரான், ஈராக், யெமனை உள்வாங்கிய பிறகு ஒன்றிணைந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை இதர நாடுகளும் இணைந்து இந்த ஈரான், ஈராக், யெமனோடு இணைந்து நடாத்த வேண்டும். ஏனென்றால் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறது, ஈராக்கும் அங்கே போராளிகள் இருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறார்கள், யெமனும் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறது. ஆகவே இந்த ஈரான், ஈராக், யெமனை தவிர்த்து நாங்கள் செயற்பட்டுவிட முடியாது. எனவே ஒன்றிணைந்த பாதுகாப்பு முறை உருவாக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இஸ்ரேலினுடைய ஆளுகைக்குள் தான் அனைவரும் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஈரான் என்கின்ற அந்த முக்கியமாக அதனுடைய தாக்குதல் சம்பவங்கள் இவைகள் பற்றியெல்லாம் அதன் போது நினைவு கூர்ந்த அவர் பொருளாதார ரீதியாக எவ்வாறான பிரச்சனைகளை இது தோற்றுவிக்கப் போகிறது என்பது தொடர்பிலும் இதன் போது தெளிவுறுத்தி இருக்கிறார். ஆகவே அவருடைய முக்கிய நோக்கமாகவே இருந்தது இந்த GCC அமைப்பை விஸ்தரிக்க வேண்டும் என்பதுதான், அதனோடு இணைந்த நடவடிக்கைகள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதுதான். ஆகவே நாங்கள் மிக முக்கியமாக ஒமானினுடைய வெளிவிவகார அமைச்சருடைய இந்த செயற்பாட்டினுடைய உள்ளகத்தன்மையை வைத்து பார்க்கின்ற போது, ஒமானினுடைய தகவல்களையும் வைத்து பார்க்கின்ற போது பெரும்பாலும் இதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நாங்களும் இது தொடர்பிலே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது எப்படியான சம்பவங்கள் இதன் பிறகு நடைபெறப் போகிறது என்பது தொடர்பில். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.